ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, இறை நம்பிக்கையாளர்களே, பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவின் அனைத்து பக்தர்களே, உண்மையாகவே உங்கள் எல்லாரையும் நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவின் பிறந்த நாள் விழாவை கொண்டாட இறைவனே இங்கே ஒன்று கூட்டி வந்திருக்கிறார் இந்த திருத்தலத்தில். இவ்வேளையில் இறைவன் உங்கள் இதயம் விரும்பி தேடுவதை உங்கள் எல்லாருக்கும் நிறைவாக தர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன், ஜெபிக்கின்றேன். நம் அன்பு தாயிடம் வருபவர்கள் யாருமே ஒதுக்கப்படுவதில்லை, புறம் தள்ளப்படுவதில்லை, ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். துன்ப கூர் முனை வாளுள்ளம் துளைத்து ஊடுருவி பாயுங்கால் அன்பு தாய் உன் மார்பிடையே அழுந்த முகம் வைத்தழுதிடுவேன். பண்பு கரம் கொண்டெனை அணைத்திடுவாய், பரிவோடு என்னை தேற்றிடுவாய் என்று கவிதையாக நாம் படிக்கின்றோம். அந்த தாய் பரிவோடு நம்மை தேற்றுவார்கள், அதிலே சந்தேகமே இல்லை. யாருடைய பிறந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம்? யார் நல்லவர்களோ, யார் நம் மீது அக்கறை கொண்டவர்களோ அவர்களுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். சில பிள்ளைகளை பற்றி இப்படி சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறோம், இதெல்லாம் ஏன் தான் வந்து பிறந்ததோ தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்ற பேச்சு கேட்காம இருக்கும்போது இப்படி பெற்றோர்கள் முறையிடுவதை நாம் கேட்டிருக்கிறோம். நம்முடைய அன்பு தாய் நம் எல்லாருக்கும் ஆசீர்வாதம். மாதாவின் பிறப்பை நாம் கொண்டாடுகிறோம் என்றால் யாருக்கு மகிமை? நம் ஆண்டவர் இயேசுவுக்குத்தான் மகிமை. அன்றைக்கு திருமுழுக்கு யோவான் சொன்னார், அவர் வளர வேண்டும், நான் குறைய வேண்டும் என்று. நம் தாயும் அதைத்தான் சொல்வார்கள், என் மகன் இயேசு வளர வேண்டும், அவரை நீங்கள் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும், நான் குறைய வேண்டும், பரவாயில்லை என்றுதான் நம்முடைய தாய் சொல்வார்கள். ஆண்டவர் இயேசு நமக்கு விட்டு சென்ற கடைசி சொத்து சிலுவையிலிருந்து நம் அன்பு தாய் அன்னை மரியா.
இதோ என் உடல், இதோ என் ரத்தம் என்று தன் உடலையும் இரத்தத்தையும் நமக்கு உணவாக வாழ்வாக வழங்கினார். ராப்போசனத்தின் போது சிலுவையிலே ரத்தம் சிந்திய போது தன் உடலையும் இரத்தத்தையும் தனக்கு வழங்கிய அந்த தாயை நமக்கு இதோ உன் தாய் என்று அவர் விட்டு சென்றிருக்கிறாரே பாருங்கள். அந்த தாய்க்கு நாம் எந்த அளவுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நம் அன்பு தாய்க்கு எத்தனையோ பெயர்கள், அவர்கள் காட்சி கொடுத்த இடங்களின் பெயரை வைத்து, அவர்களுடைய குணங்களை வைத்து, அவர்களுடைய வாழ்க்கை நிகழ்வுகளை வைத்து, இப்படி எத்தனையோ பெயர்கள். எல்லாரும் ஒரே தாய்தான். வேளாங்கண்ணி தாயாம், பூண்டி பூலோகம் போற்றும் தாயாம், எல்லாம் ஒரே தாய்தான். அந்த தாய் மீது நாம் பற்று கொண்டிருக்க இன்றைக்கு நாம் அழைக்கப்படுகிறோம். பால்கார சிறுவனுக்கு, முடவனுக்கு, போர்த்துகீசிய மாலுமிகளுக்கு துணை செய்த அதே தாய்தான் நம்முடைய ஆலயம் எப்படி இடிக்கப்படும் என்று இறை அடியார் யோசித்துக் கொண்டிருந்த போது அவருக்கு நம் அன்பு தாயே தோன்றி எல்லாரும் பத்திரமாக இருக்கும்படி ஏற்பாடு செய்துவிட்டு அதே போல பழைய ஆலயம் இடிந்து விழுந்தது. எவ்வளவு புதுமை! எல்லாம் அந்த தாய்தான். பூண்டி பூலோகம் போற்றும் பெருமையான அந்த தாய். பிரியமானவர்களே, நான் முதன் முதலாக 1970ஆம் ஆண்டு 10 வயது இருக்கும்போது நான் வந்தேன். அப்போது நம்முடைய அருளாளர் இறையடியார் தந்தை அவர்கள்தான் இங்கே பங்கு தந்தை. சிறு பையனாக பார்த்தேன். ஏதோ கடவுளை பார்ப்பது போல இருந்தது. ஒரு ஞானி, ஒரு தவம் செய்கின்ற ஒரு மனிதர், ஒரு புனிதர். எல்லா மனிதருக்கும் அவர் ஜெபித்து கொண்டே இருந்தார். பார்த்தேன் தூர இருந்து. ஒரு விதத்தில் அதெல்லாம் கூட என்னுடைய இறை அழைத்தலுக்கு துணையாய் இருந்திருக்குமோ என்னவோ தெரியவில்லை. எத்தனை புதுமைகள் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரை. இந்த தாயை கொடுத்த இறைவனுக்கு பிரியமானவர்களே நாம் எல்லாரும் நன்றி கூற வேண்டும். அந்த தாயை இன்றைக்கு மீண்டுமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்றைக்கு யோவானிடம் ஆண்டவர் சொன்னார், இதோ உன் தாய் என்று. உடனே அவர் தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, உண்மையாகவே அந்த தாயை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டீர்களா? யோவானை போல உங்கள் வாழ்வு மிளிரும், சிறக்கும், மகிழ்ச்சியாய் மாறும், புதிய துணிச்சல் கிடைக்கும்.
ஏற்றுக்கொள்ளுங்கள் இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். இந்த நற்செய்தி வாசகத்துல அவருடைய கணவர் யோசேப்பிடம் ஆண்டவர் சொன்னார், வான தூதர் வழியாக, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். தூய ஆவியின் துணையால் தான் அவர் கருவுற்றிருக்கிறார். அவர் ஏற்றுக்கொண்டார். யோசேப்பு ஏற்றுக்கொண்டார், யோவான் ஏற்றுக்கொண்டார். இங்கே இருக்கிற நாம் எல்லாரும் ஏற்றுக்கொள்வோம் அந்த தாயை. பிரியமானவர்களே, அன்னையை கொண்டாடுவது நம் வாழ்வு உண்மையாகவே நம்பிக்கைய பயணத்தில், பிறரன்பு பயணத்தில் சிறப்பதற்காகத்தான். உண்மையாகவே நாம் எல்லாரும் காஸ் ஆஃப் our Joy, நம் மகிழ்ச்சிக்கு காரணமான அந்த தாய்க்காக இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும். அந்த தாயை பொறுத்த மட்டில் முக்கியமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, அவர் அருள் நிறைந்தவர். இதை பற்றி சிந்திக்கத்தான் நான் இன்றைக்கு முக்கியமாக உங்களை அழைக்கிறேன். அருள் நிறைந்தவர். சென்ற ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி என்ன திருவிழாவை கொண்டாடுகிறோம்? நம்முடைய அன்பு தாயின் அமலோற்பவத்தை கொண்டாடுகின்றோம். சரியாக 9 மாதங்கள் கழித்து அன்றைக்கு உற்பவமானார், இன்றைக்கு அவர் பிறக்கிறார் என்று 9 மாதம் கழித்து செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அவருடைய பிறப்பை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். பாவம் இல்லாமல் அவர் பிறந்தார் என்று நாம் அறிக்கையிடுகின்றோம். அது மறையுண்மையாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று திரு அவை பணிக்கிறது. மாதா பாவம் இல்லாமல் பிறக்கிறதுக்கு என்ன செஞ்சாங்க? அவங்க ஏதாவது நல்லது செஞ்சாங்களா? ஒண்ணுமே செய்யலையா? அப்ப அவங்களுக்கு நம்பிக்கை அதிகமா இருந்ததா? எதுவுமே இல்லையே. எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். பவுல் சொல்வது போல, பெற்றுக்கொள்ளாதது எது உங்களிடத்திலே உள்ளது? உங்களிடம் உள்ளதெல்லாம் பெற்றுக்கொண்டதாய் இருக்க ஏன் வீண் பெருமை அடிக்கிறாய்? Everything is grace. எல்லாம் அருள்தான் என்பதை நீ புரிந்து கொண்டால் தாழ்ச்சியோடு இருப்பாய், மற்றவர்களை மதிப்பாய், நல்லது செய்வாய். இது தெரியாதவர்கள்தான் வீம்பாக மற்றவர்களிடம் சண்டைக்கு போவது, கெட்டதை துணிந்து செய்வது, தீமையை பற்றி கொண்டு உலவுவது. பிரியமானவர்களுக்கு எல்லாம் கடவுளுடைய அருள்தான். அன்றைக்கு கபிரியேல் தூதர் நம்முடைய அன்பு தாயிடம் வந்து சொன்னார், என்ன சொன்னார்? அருள் நிறைந்தவர் என்று சொன்னார். அருள் மிக பெற்றவர் என்று சொன்னார். பிரியமானவர்களே, அருள் மிக பெற்றிருந்தால் நடக்க வேண்டியது இரண்டு. என்ன தெரியுமா? முதல்ல நம்ம எல்லாரும் யாருக்குமே பயப்பட வேண்டாம். Do not be afraid. யாருக்கும் பயப்படாதே, ஏனென்றால் ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார், உனக்கு அருள் தருகின்றார் ஆண்டவர். பிரியமானவர்களே, இந்த செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி World Day of the Girl Children, பெண் குழந்தைகளின் நாள். இங்க நிறைய பெண் குழந்தைகளை பார்க்கிறேன். இங்க கூட நிறைய இளம் பெண்கள் தான் அழகாக பாடுகிறார்கள். பயப்படாதீர்கள், உங்களை வைத்த ஆண்டவர் நிறைய சாதிப்பார். கடவுள் நம்மோடு இருக்கிறார். இன்றைக்கு பிள்ளைகளுக்கு எல்லா ஆசிரியர்களும் கற்றுக் கொடுக்க வேண்டியது ஒரு பக்கத்திலே பணிவு, இன்னொரு பக்கம் துணிவு. ஆண்டவருக்கு பணிய வேண்டாம். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்காக வேண்டாம் என்று கீழ்ப்படிய வேண்டாம். இன்னொரு பக்கம் துணிச்சலாக இருக்க வேண்டும். நிறைய மார்க் வாங்கிக்கிட்டே வர, ஒரு பாடத்துல ஏதோ ஒரு முறை கொஞ்சம் மார்க் குறையுது, அதுக்காக தற்கொலை பண்ணிக்கிட்டா என்ன பிரயோசனம்? நான் சாதித்து காட்டுவேன், 10 முறை விழுவேன், 11வது முறை எழுவேன் என்று துணிச்சலாக இருக்க வேண்டும். இந்த குழந்தைகள் மட்டுமல்ல, எல்லாருமே பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். உங்கள் துணிச்சலை இழந்து விடாதீர்கள். உங்களால் சாதிக்கக்கூடியது நிறைய உண்டு. இன்னும் ஏதாவது செய்ய முடியும். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், மீண்டுமாக சொல்லுகிறேன். பிரான்ஸ் நாட்டில் டொமினிக் என்று ஒரு பெரிய எழுத்தாளர், திடீரென்று அவருக்கு ஹார்ட் அட்டாக். என்ன தெரியுமா? எல்லா உறுப்புகளும் வேலை செய்யவே இல்லை, இடது கண் மட்டும்தான் வேலை செய்தது. இடது கண் மட்டும்தான் வேலை செய்தது. அவருக்கு நெருக்கமானவர்கள் ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட், ஒரு பேச்சை மொழிபெயர்க்கின்ற புரிந்து கொள்கின்ற ஒரு அறிஞரை வரவைத்து அவரை கண் சிமிட்ட வைத்து, இடது கண் மட்டும்தான் வேலை செய்கிறது, 2 லட்சம் முறை 200,000 முறை கண் சிமிட்டி தன்னுடைய எண்ணத்தை வெளியிட்டாராம். அவர் சாவதற்கு 2 நாட்களுக்கு முன்பாக அந்த அவருடைய கடைசி நூல் எழுதி முடிக்கப்பட்டதாம். பாருங்கள், ரெண்டு கையும் இருக்கு, காலும் இருக்கு, ஐயோ எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று நினைக்க கூடாது. நம்முடைய மாதா துணிச்சலான பெண், இது எப்படி ஆகும் என்று கேள்வி கேட்டவர்கள். மகனிடம் சொன்னார்கள், என் நேரம் வரல. மற்றவங்க கிட்ட சொன்னாங்க, பயப்படல, என் மகன் சொல்வதை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். தேடி போனார்கள். எல்லா சீடர்களும் ஓடி போய்விட்டார்கள். இந்த தாய் சிலுவை அடியிலே நின்று கொண்டிருந்தார்கள். சிதறுண்டு போக இருந்த திரு அவையை கட்டி காத்தார்கள் ஒன்றாய் ஜெபித்து. அந்த தாயின் துணிச்சல் இருக்க வேண்டும். அதைத்தான் பவுல் சொன்னார், நாம் எல்லாரும் கோழை உள்ளத்தை கொண்டு இறைவனால் அழைக்கப்படவில்லை, நாம் யாருமே பயப்படக்கூடாது. இதுதான் பிரியமானவர்களே நல்ல செய்தி. திருத்தூதர் பணி முழுவதிலும் பாருங்கள், எப்படி அந்த துணிச்சல். அடிக்கப்படலாம், உதைக்கப்படலாம், நொறுக்கப்படலாம், ஆனால் ஆண்டவர் இருக்கிறார், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன் என்று நாம் சொல்ல வேண்டும். Do not be afraid. நம் அன்பு தாய், ஏனென்றால் அருள், அவர் பிறந்தது, அவர் உற்பவித்தது எல்லாம் இறைவனுடைய அருள். இங்கிருந்து போகும்போது பூண்டி மாதாவை தரிசித்து விட்டு அவருடைய துணையை வேண்டிவிட்டு போகும்போது புது தெம்போடு உங்கள் குடும்ப கடமைகளை நீங்கள் ஏற்று நடத்த செல்ல வேண்டும். பிரியமானவர்களே, துணிச்சல் யாரால்? ஆண்டவரால் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆண்டவருடைய பேரன்பு திருப்பாடல் 89 வாசிக்கிறோம், என்றென்றும் நிலைத்துள்ளது. எனவேதான் நமக்கு துணிச்சல். திருப்பாடல் 27:10, என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் என் ஆண்டவர் என்னை கைவிடவே மாட்டார். 1 கொரிந்தியர் 15:10, I am what I am by the grace of God. நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளுடைய அருளால் தான். பாருங்கள், இறைவன் கொடுத்த இந்த அருளை நாம் எல்லாரும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இதைத்தான் அன்றைக்கு பவுல் திமோத்தேயுக்கு எழுதும்போது சொன்னார். 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 6 முதல் 7 வரையுள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். உன்மீது என் கைகளை வைத்து திருப்பணியில் அமர்த்திய போது உனக்குள் எழுந்த கடவுளின் அருள் கொடையினை தூண்டி எழுப்புமாறு நினைவுறுத்துகிறேன் என்றார். வல்லமை, அன்பு நம் எல்லாருக்கும் கடவுளால் கொடுக்கப்பட்டுள்ளது என்று சொல்லுகிறார். பாருங்கள், ஏசாயா 41ஆம் அதிகாரம் 8 முதல் 10 வரையுள்ள வசனம். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். ஆண்டவரே, உம் பேர் அன்பு உயிரினும் மேலானது என்று திருப்பாடல் 63 நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இரண்டாவது செய்தி, பிரியமானவர்களே, அஞ்சாதே என்று சொன்ன ஆண்டவர் மரியே மகிழ்ச்சியாயிரு என்று சொன்னார். பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவின் திருத்தலத்துக்கு வருகின்ற எல்லாரும் மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும். துன்பங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம். அந்த வேதனைகளினூடே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதே திருத்தூதர் பணியில எவ்வளவு வேதனை இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சி இருந்தது என்று மீண்டும் மீண்டும் நான் வாசிக்கிறேன். எல்லாரும் வாசியுங்கள், வாசித்த அதன்படி நடங்கள் பாருங்கள். பவுலடியார் சொன்னார், எப்போதும் மகிழ்ச்சியாயிருங்கள், எப்போதும் மகிழ்ச்சியாயிருங்கள். மகிழ்ச்சியாயிருப்பதற்கு ரகசியத்தை தொடர்ந்து சொல்லுகிறார் போல இருக்கிறது. இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். இதுதான் மகிழ்ச்சியாய் இருப்பதன் ரகசியம். திருத்தந்தை சொன்னார், இன்றைக்கு மிக முக்கியமான வியாதி என்ன தெரியுமா? ஹேவிங் ஃபியூனரல் ஃபேஸ். எழவு வீட்டு மூஞ்சி மாதிரி எல்லாரும் வச்சிருக்கிறது. சாவு வீடு மாதிரி உன் முகத்தை வைத்திருப்பது, வைத்திருக்காதே. ஆண்டவர் இருக்கிறார், எனவே மகிழ்ச்சியாயிரு. இன்றைக்கு நம்முடைய தாயினுடைய பிறப்பில் நாம் எல்லாம் மகிழ்ச்சியாயிருப்போம். ஆண்டவரே, என்னை அருளால் நிறைத்திருக்கிறீரே, நான் மகிழ்ச்சியாயிருப்பேன், மற்றவர்களை மகிழ்ச்சியாய் வைத்திருப்பேன் என்று எல்லாரும் வாழ வேண்டும். பிரியமானவர்களே, இறை பராமரிப்பு நம்மை விட்டு அகலாது. பிரியமானவர்களே, இந்த உலகத்துல முதல் நிலை பணம், அழகு, உடல் வலிமை, அது முதல் நிலைதான். இரண்டாவது நிலை ஞானம், நுண்ணறிவு, இரண்டாவது நிலை. முதல் நிலை விட இரண்டாம் நிலை பெரிது. பிளேஸ் பாஸ்கல் சொல்ல, இதை தாண்டி மூன்றாவது நிலை இறைவனுடைய அருள். அந்த தாயை போல அருளை நாமும் பெற்றிருக்கிறோம். அந்த அருளை யாரும் வீணாக்க கூடாது. இறைவனுடைய அருள் திருமுழுக்கின் போது நமக்கு வந்திருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய கொடுமை, ஆண்டவருடைய அருள் வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளுவதுதான். ஆண்டவருடைய அருள் வேண்டாம். துணிச்சலாய் இருப்போம், மற்றவர்களுக்கு துணிச்சலை கொடுப்போம். மகிழ்ச்சியாய் இருப்போம், மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்போம். நம் அன்பு தாயின் பிறப்பில் நாம் மகிழ்கிறோம். நம்முடைய பிறப்பால் நம் குடும்பத்தார், நம் ஊரில் இருப்பவர்கள், உலகமே மகிழும் விதத்தில் வாழ்ந்து காட்டுவோம். ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். நல்லது செய்வார். பாக்தாதில் அன்னை தெரேசா சபையினர் நடத்துகின்ற ஒரு அனாதை இல்லம் பாருங்கள். திருத்தந்தையிடம் இந்த செய்தி சொல்லப்பட்டது. அங்கே ஒரு குழந்தை, நோரா என்கின்ற பெண், கையும் இல்லை காலும் இல்லை, ரெண்டு கையும் இல்லை ரெண்டு காலும் இல்லை. திமோத்தி ராட்கிளிஃப் என்ற இந்த டொமினிக்கன் குருவானவர் அதை பார்த்து இரக்கப்பட்டார். ஐயோ, இந்த பொண்ணுக்கு ரெண்டு கையும் இல்லையே ரெண்டு காலும் இல்லையேன்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த பொண்ணு ரெண்டு கையும் இல்லாத ரெண்டு காலும் இல்லாம வாயில ஸ்பூனை வச்சுக்கிட்டு மற்ற குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டி ஓடுதான் பாருங்களேன். கை இருக்கிறது உனக்கு, கால் இருக்கிறது, ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய், அருளை பெற்றிருக்கிறாய். துணிச்சலோடு இரு, அந்த நோராவை போல மகிழ்ச்சியாயிரு, நல்லது செய். பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதா நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.